ஹலோ விவாஸ், நாளை அறுபது வருடத்திற்கு பிறகு மிக ஆபத்தான அமாவாசையாக வந்திருக்குங்க. இந்த ஆபத்துல இருந்து தப்பிப்பதோடு மட்டுமல்லாமல் நம்முடைய வாழ்க்கையில இத்தனை நாட்களாக இருந்து கொண்டு இருக்கின்ற பண கஷ்டங்களை போக்கிக் கொள்வதற்கு ஏற்ற ஒரு நாளாகவும் நாளைய நாள் நமக்கு அமைஞ்சிருக்கு. அதாவது நாளைய நாள் இரவு சரியாக ஒரு ஆறு மணி அளவில் உங்கள் வீட்டில் ஒரே ஒரு புது அகல் விளக்கு, ஒரு ஒயிட் கலரில் இருக்கக்கூடிய பேப்பர், இந்த இரண்டு பொருட்கள் இருந்தாவே போதுங்க, நிச்சயமாக உங்களுடைய பண கஷ்டங்கள் தீரும் அப்படின்னு சொல்லலாங்க. எப்படிங்க இது சாத்தியமாகும்? இந்த இரண்டு பொருள் வச்சிருந்தா உடனே நான் பணக்காரன் ஆகிடலாமா? வேலைக்கு போக தேவையில்லையா? இந்த பரிகாரத்தை மட்டும் செஞ்சாவே போதுமா அப்படின்னு எல்லாம் ஒரு சிலர் கேட்பீங்க. சில நேரங்களில் நீங்களே யோசிச்சு பாருங்க, ரொம்பவே கடினமாக உழைப்பீங்க. ஆனால் அந்த உழைப்புக்கேற்ப ஒரு நல்ல வருமானமானது கைக்கு வராமல் இருக்கும். இன்னும் ஒரு சிலருக்கெல்லாம் வருமானமும் கைக்கு வரும். ஆனால் அந்த வருமானத்தை சேமித்து வைக்கலாம் அப்படின்னு நினைக்கும் போது தேவையில்லாத நிறைய வீண் விரய செலவுகள் ஏற்பட்டுட்டே இருக்குங்க. இதன் மூலமாக உங்களால் பணத்தை பார்த்தீங்கன்னா சேமித்து வைக்க முடியாது. ஸோ இதுக்கெல்லாம் என்ன காரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய கெட்ட சக்திகள், கண் திருஷ்டிகள் இதெல்லாம் தான் பார்த்தீங்கன்னா ஒரு மெயினான காரணமாகவே இருக்குங்க. ஸோ இப்படிப்பட்ட பிரச்சனையை போக்கிக் கொள்வதற்காகத்தான் நாளைய நாள் பார்த்தீங்கன்னா நமக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. ஸோ இந்த ஒரு எளிமையான பரிகாரத்தை செஞ்சுட்டு வருவதன் மூலமாக ஒரு சில மாற்றங்களானது ஏற்படுங்க. இந்த பிரச்சனைகள் அனைத்துமே நீங்க ஆரம்பிக்கும், ஒரு நல்ல பாசிட்டிவிட்டி கிடைக்கும். வீட்லையும் பார்த்தீங்கன்னா நேர்மறையான எண்ணங்களும் ஆற்றலும் பார்த்தீங்கன்னா நிறைஞ்சு இருக்குங்க. ஸோ இதன் பிறகு நீங்கள் வருமானத்தில் எந்தவித குறையும் இருக்காது. அதே போல் நீங்கள் எவ்வளவு பெரிய கடன் தொகையை வாங்கியிருந்தாலும் பரவாயில்லைங்க, அந்த கடனை பார்த்தீங்கன்னா மடமடன்னு எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா அடைத்து விடலாங்க. அப்படிப்பட்ட ஒரு நல்ல சூழ்நிலை மாற்றமானது ஏற்பட ஆரம்பிக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. ஸோ இப்படிப்பட்ட ஒரு நல்ல நாளாகத்தான் நாளைய நாள் அமைஞ்சிருக்கு. ஸோ நாளைய நாளை மிஸ் பண்ணிடாதீங்க. அதே போல் இப்போது அதாவது நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, பண கஷ்டங்கள் இந்த மாதிரி தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி, இந்த மாதிரி சுச்சுவேஷனில் யாரெல்லாம் இருக்கீங்களோ வீடியோக்கு கீழே எஸ் அப்படின்னு டைப் பண்ணுங்க. நிச்சயமாக இந்த ஒரு பரிகாரத்தை செஞ்சு பாருங்க, நிச்சயமாக மாற்றங்கள் ஏற்படும். ஏன் இவ்வளவு அழுத்தமாக சொல்றேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நாங்கள் இந்த பரிகாரத்தை செஞ்சு பார்த்திருந்தோம். எங்களுக்கு பண ரீதியாக இருந்த ஒரு சில நெருக்கடிகள் குறைய ஆரம்பிச்சு இருந்தது. ஸோ அதனால தான் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு நல்ல விஷயத்தை நீங்களும் செய்யுங்க, உங்களுடைய வாழ்க்கையிலையும் மாற்றங்கள் ஏற்படும் அப்படின்னு சொல்கிறேன். அதுலேயும் இந்த ஒரு பூஜையை செய்வதற்கு ஏற்ற ஒரு நாளாக அமாவாசையாக அமைஞ்சிருக்கு நாளைய நாள். எனவே ஒரு பேப்பர் மற்றும் அகல் விளக்கை வச்சு எப்படி நம்முடைய தலையெழுத்தை நாளைய தினத்தில் மாற்றி அமைத்துக் கொள்ளலாம் அப்படிங்கிற எல்லா சுவாரஸ்யமான விஷயத்தையும் இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
பத்து மூணு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாளைய நாள் பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமையாக அமைஞ்சிருக்குங்க. நாளைய தினத்துல தான் மாசி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை திதியும் நமக்கு வந்திருக்கு. நாளைய நாள் சரியாக பார்த்தீங்கன்னா ஆறு மணி அளவில் தான் இந்த ஒரு பூஜையை செய்ய போறீங்க. ஆல்ரெடி உங்கள் வீட்டில் அகல் விளக்கு இருந்தாலும் பரவாயில்லைங்க, புதிதாக அகல் விளக்கு வாங்கிட்டு வந்து இந்த தீபத்தை ஏற்றுங்க. இல்லைங்க எங்கள் வீட்டில் ஆல்ரெடி புது அகல் விளக்கு இருக்குது, இன்னும் இது வரைக்குமே நான் அந்த தீபத்தில் ஏற்றதே கிடையாது அப்படின்னா அந்த அகல் விளக்கை பயன்படுத்தலாம், தவறு எதுவும் கிடையாதுங்க. அதே போல் ஒரு வெள்ளை கலரில் ஒரு ஷீட்டை எடுத்து வச்சுக்கோங்க. அது ஏ ஃபோர் ஷீட்டாகவும் இருக்கலாம், இல்லைனா சாதாரணமான ஒரு ஷீட்டாகவும் இருக்கலாம், பிரச்சனை எதுவும் கிடையாதுங்க. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக வந்து பச்சரிசி அதோடு கொஞ்சமாக வந்து மஞ்சளை கலந்து அர்ச்சதை மாதிரி ரெடி பண்ணி வச்சுடுங்க. ஸோ இவ்வளவு தாங்க. இதன் பிறகு நம்ம சரியாக ஆறு மணி அளவில் நம்ம பூஜையை மட்டும் செஞ்சாவே போதுங்க. சரியாக பார்த்தீங்கன்னா உங்கள் ஆறு மணி அளவில் உங்களுடைய இஷ்ட தெய்வம் எதுவாக இருந்தாலும் அந்த தெய்வத்துடைய திருப்படத்தை எடுத்து வச்சுக்கோங்க. ப்ளஸ் அதோடு பார்த்தீங்கன்னா நீங்கள் சிவபெருமானுடைய படம் இல்லைன்னா அம்மனுடைய படம் உங்களுடைய வீடுகளில் இருந்தால் அதையும் நீங்கள் எடுத்து தயார்படுத்தி வச்சுக்கோங்க. பிறகு நீங்கள் அந்த படத்திற்கு முன்பாக அமர்ந்து கொள்ளுங்கள். எப்போதும் போல உங்கள் வீட்டு பூஜை அறையில் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து காமாட்சி விளக்கில் தீபத்தை ஏற்றி வைத்து விடுங்க. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா சரியாக அந்த ஆறு மணி அளவில் பார்த்தீங்கன்னா அந்த இருள் சூழக்கூடிய நேரத்தில் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து அந்த ஒரு பேப்பர் நான் சொன்னேன் இல்லையா, அந்த பேப்பரில் யாருக்கு நீங்கள் கடனை கொடுத்தீங்களோ, அதாவது ஒரு சிலருக்கெல்லாம் பாருங்கள் கடனை கொடுத்துருப்பாங்க, அப்படி கொடுத்த கடனை பார்த்தீங்கன்னா அவங்களால திருப்பி பெற முடியாத சூழ்நிலையில் இருப்பாங்க. ஸோ அப்படி நீங்கள் யார்கிட்ட கடன் கொடுத்தீங்களோ அவங்களுடைய பெயர், எவ்வளவு அமௌண்ட் அந்த விஷயத்தை எழுதிடுங்க. அதே போல் நீங்கள் யார்கிட்டையாவது கடன் வாங்கி இருந்து அந்த கடனை அடைக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா அதே போல் தாங்க யாருடைய பெயர், அதாவது யார்கிட்ட கடன் வாங்கினீங்க, எவ்வளவு தொகை. ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும்னா கணேஷ் அப்படிங்கிறவங்கள்ட்ட நான் கடன் வாங்கியிருக்கேன் அப்படின்னா கணேஷ்னு எழுதிட்டு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பதாயிரம் நான் வாங்கியிருக்கேன் அப்படின்னா ஐம்பதாயிரம் அந்த தொகையை எழுதிடுங்க. பிறகு பார்த்தீங்கன்னா அந்த ஷீட்டை நீங்கள் அப்படியே வச்சிடுங்க. பிறகு பார்த்தீங்கன்னா அந்த அகல் விளக்கு சொன்ன இல்லையா, புது அகல் விளக்கு, அந்த புது அகல் விளக்கில் மூன்று இடத்துல பார்த்தீங்கன்னா மஞ்சள் குங்குமத்தை வச்சுடுங்க. பிறகு நல்லெண்ணெய், நெய் ஊற்றக்கூடாதுங்க, நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. நல்லெண்ணெய் ஊற்றிட்டு பஞ்சு திரி, அந்த வெள்ளை திரி இருக்கு இல்லையா, அந்த பஞ்சு திரியை போட்டுட்டு நீங்கள் தீபத்தை ஏற்றி வைத்து விடுங்க. பிறகு பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன தட்டு எடுத்து வச்சுக்கோங்க. அந்த தட்டில் வந்து பச்சரிசி, நான் சொன்னேன் இல்லையா, அந்த பச்சரிசியை கொட்டிட்டு அதுலேயே கொஞ்சமாக மஞ்சளையும் கலந்து அரைச்சதை போல் ரெடி பண்ணி வச்சுடுங்க. பிறகு அந்த பச்சரிசிக்கு மேலே நான் அந்த புது அகல் விளக்கு சொன்னேன் இல்லையா, அந்த அகல் விளக்கு வச்சுட்டு நீங்கள் தீபத்தை ஏற்றி வைத்து விடுங்க. அதன் பிறகு என்ன பண்ணணும்னா அந்த பேப்பரில் நான் நேம் எழுத சொன்னேன் இல்லையா, அதாவது நீங்கள் யாருக்காவது கடன் கொடுத்திருந்தாலும் சரி, இல்லை நீங்கள் யார்கிட்டையாவது கடன் வாங்கியிருந்தாலும் சரிங்க, அதை அடைக்கணும் அப்படின்னு மனதார நினச்சிக்கிட்டு அவங்களுடைய பெயர், எவ்வளவு தொகை அப்படிங்கிற விஷயத்தை எழுதிட்டு அந்த பேப்பரை நீங்கள் அந்த தட்டுக்கு அடியில் வைக்கணும். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. பேப்பரை வந்து தட்டுக்கு அடியில் வச்சுட்டு அதன் மேலே தட்டு வச்சுட்டு பச்சரிசி வச்சுட்டு அதன் மேலே நீங்கள் அகல் விளக்கை ஏற்றி வைத்து நல்லா பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஒரு மணி நேரமாவது இந்த அகல் விளக்கு எரியணுங்க.
நிச்சயமாக பார்த்தீங்கன்னா நீங்கள் வாங்கிய கடன் பிரச்சனைகள் குறையும் அப்படிங்கிறதுல சந்தேகமே வேண்டாங்க. இன்னும் உங்களுக்கு ஒரு அப்படியே கன்ஃபார்மாக சொல்லணும்னா அடுத்த மாதம் அமாவாசை வருவதற்கு உள்ளாகவே பண ரீதியாக உங்களுடைய வாழ்க்கையில் இருந்து கொண்டு இருந்த பிரச்சனைகள் குறைவதை நீங்கள் பார்த்தீங்கன்னா தன்னால் உணர முடியுங்க. அப்படி உணர்ந்தீங்கன்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு கீழே வந்து கமெண்ட்ஸில் உங்களுடைய கருத்தை பகிர்ந்துக்கோங்க. ஏன்னா நீங்கள் ஷேர் பண்ணுறதன் மூலமாக மற்றவர்களும் நம்பிக்கையோடு இந்த ஒரு விஷயத்தை பார்த்தீங்கன்னா அவங்களுடைய வீடுகளில் இது போன்ற அமாவாசை நாட்களில் செஞ்சு அவங்களும் பயன்பெறுவாங்க. அதற்கு நீங்கள் ஒரு ஊன்றுகோலாக இருந்ததன் மூலமாக உங்களுக்கும் பார்த்தீங்கன்னா பலனானது கிடைக்கும் அப்படிங்கிறது ஒரு யதார்த்தமான உண்மைங்க. ஸோ யாரெல்லாம் இந்த பூஜையை நாளைய தினத்தில் செய்ய போறீங்களோ ஓம் சிவாய நமக அப்படிங்கிற இந்த திருமந்திரத்தை மறக்காம கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்க. ஷேர் பண்ணுற அத்தனை பேருக்குமே அவங்க நினைச்சது எல்லாமே நடக்கணும் அப்படின்னு நாங்களும் பார்த்தீங்கன்னா நாளைய தினத்தில் பிரார்த்தனை செய்துக்கிறோம். மேலும் நாளைய நாள் அமாவாசையாக இருக்கு. அமாவாசை அப்படின்னாவே அது நம்முடைய இறந்து போன முன்னோர்களை வழிபாடு செய்வதற்கு உரிய ஒரு ஏற்ற நாள் அப்படின்னு சொல்லலாம் இல்லையா? ஸோ இப்படிப்பட்ட இந்த அமாவாசை நாளில் என்னங்க செய்யலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, காலையில் எழுந்த உடனேயே நீங்கள் வந்து எப்போதும் போல் நீங்கள் வந்து சாமியை கும்பிடக்கூடாது. என்னங்க சொல்கிறீங்க, சாமியை கும்பிடக்கூடாதுன்னு சொல்கிறீங்களே அப்படின்னு கேட்கலாம். ஏன்னா நாளைய தினத்தில் ஃபஸ்ட்டு நம்முடைய இறந்து போன முன்னோர்களை வழிபாடு செஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறமேட்டு தான் உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய எந்த தெய்வமாக இருந்தாலும் சரி, உங்களுடைய குல தெய்வம், இஷ்ட தெய்வம், இல்லைன்னா உங்களுடைய விருப்பமான தெய்வம், இப்படி எந்த தெய்வமாக இருந்தாலும் அதன் பிறகு தான் நீங்கள் வழிபாடு செய்யணும். ஏன்னா விஷ்ணு பகவான் சொல்லியிருக்காரு, யார் ஒருவருக்கு முன்னோர்களுடைய ஆசிர்வாதம் இருக்கோ அவங்களுக்கு மட்டும்தான் எல்லா தெய்வங்களுடைய அருளாசியும் பரிபூரணமாக கிடைக்கும். எத்தனை தெய்வங்களை நீ வழிபாடு செஞ்சுக்கிட்டாலும் உனக்கு முன்னோருடைய ஆசிர்வாதம் இல்லைன்னா அத்தனை தெய்வங்களுடைய முழுமையான பரிபூர்ணமான ஆசிர்வாதம் உனக்கு கிடைக்காது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதனால தான் அமாவாசை நாளில் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் நம்முடைய முன்னோர்களை வழிபாடு செஞ்சுக்கணும், அதன் பிறகு தான் எந்தவித தெய்வமாக இருந்தாலும் வழிபாடு செய்யணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ நாளைய தினத்தில் உங்களுடைய இறந்து போன முன்னோர்களுக்காக அவங்களுக்காக ஒரு தீபத்தை ஏற்றி வைத்து அவங்களுடைய ஆத்மா சாந்தி அடையணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் மனதார வழிபாடு செய்துக்கோங்க. அவங்க தான் நமக்கு கடவுளாக இருப்பாங்க. ஸோ அவங்கள வழிபாடு செய்துட்டு நீங்கள் ஆரம்பிங்க. இதன் மூலமாக ஏதாவது பித்ரு தோஷங்கள் இருந்தால் அதுவும் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆரம்பிக்கும். அமாவாசை அப்படிங்கிறது ஒரு இரண்டு விதமான கருத்து இருக்குங்க. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா அமாவாசை அப்படிங்கிறது ஒரு நல்ல புனிதமான நாள் அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னொரு பக்கம் அமாவாசை நாளில் எந்தவித செயல்களும் செய்யக்கூடாது, ஏன்னா அது பெரிதாக நமக்கு எந்த வித நல்ல பலனையும் கொடுக்காது. ஏன்னா அமாவாசை அப்படிங்கிறது ஒரு கெட்ட சக்திகளுக்கு உகந்த நாள் அப்படிங்கிற மாதிரியான சில விஷயங்களும் சொல்லப்படுதுங்க. அதனால தான் அமாவாசையை சற்று ஆபத்தான நாள் அப்படின்னு எல்லாம் சில விஷயங்கள் சொல்கிறாங்க. பேய் பிசாசுக்களுக்கு உகந்த நாள் அப்படிங்கிற மாதிரியான சில விஷயங்கள் எல்லாம் சொல்லப்படுதுங்க. இதெல்லாம் எந்த அளவுக்கு நான் உண்மை அப்படிங்கிறது தெரியல.
இருந்தாலுமே இது போன்ற விஷயங்களை சொல்லிட்டு தான் இருக்காங்க. ஸோ எது என்னவாக இருந்தாலும் சரிங்க, நாம் நல்லதையே நினைப்போம், நமக்கும் நல்லதே நடக்கட்டும். ஸோ இந்த ஒரு அருமையான அமாவாசை நாளில் முன்னோர்களை வழிபாடு செய்து கொண்டு உங்களுடைய பித்ரு தோஷத்தை போக்கிக் கொள்ளுங்கள். அதை விட மிக முக்கியமான விஷயம், நீங்கள் ஏதாவது பண பிரச்சனை இல்லைன்னா கடன் பிரச்சனைகளில் இருந்தீங்கன்னா அதில் இருந்து விடுபடுவதற்கும் நாளைய நாள் ஒரு சிறப்பான நாளாக அமைய கொடுங்க. வெறும் பேப்பர் மட்டும் இந்த அரிசியை வைத்து நீங்கள் எளிமையாக பரிகாரத்தை செஞ்சுக்கோங்க, நிச்சயமாக நல்லது நடக்கும். மேலும் இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.